இப்போ எனக்கு வந்து ஒரு 50,000 ரூபா சேலரி வருது.
ஓகே.
இப்போ நான் எப்படி வந்து என்னுடைய பையனுடைய ஸ்கூல் ஃபீஸை நெக்ஸ்ட் இயர் பே பண்ணுறதுக்கு நான் பிளான் பண்ணேன்?
ஸோ இப்போ 7,000 பர் மந்த் இது பண்ணணும். எனக்கு இமீடியட்டாக தேவைப்படுது அப்படின்னா நான் என்ன பண்ணணும்னா ஒரு லோ ரிஸ்க் ஃபண்டில் போட்டு வச்சுருப்பேங்க. இதே என் பையனோட இன்ஜினியரிங் காலேஜ்க்கு நான் இது பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு 12-14 இயர்ஸ்க்கு வந்து எனக்கு தேவையில்லைன்னா கண்டிப்பாக அதை வந்து நான் ஈக்விட்டி மார்க்கெட்டில் ஹை ரிஸ்க் இதில் வந்து இப்போலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இது பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் ஷேர் வந்து பார்த்திங்கன்னா சத்யம் ஷேர் நான் வாங்கினேன். ஸோ அப்போ வந்து ஃபாலோ ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இமீடியட்டாக வந்து லைக் ஒரு 1 or 2 years கழிச்சு அது ரெக்கவர் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா it was double. இப்போ ஷார்ட் டேர்மில் இருக்கணும்னா நான் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டேங்க. ஈக்விட்டியில் நான் போட மாட்டேன். அந்த ரிஸ்க் எதில் கம்மியாக இருக்கும் அந்த மாதிரி இதில் நான் போடுவேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து என்னோட கேல்குலேஷன் என்னோட தேவைக்கு படி ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 8 to 9 crores இருந்துச்சு அப்படின்னா என்னால் இமீடியட்டாக வந்து ரிட்டையர் ஆக முடியும்.
முதல்ல 1 லட்சம் சம்பளம் வாங்குறவங்கனாலே வந்து 1 கோடி சம்பாதிக்க முடியாது.
படித்து முடிச்சுட்டு ஒரு 22 வயசில் வந்து நீங்கள் ஒரு 10,000 15,000 மாதம் நீங்கள் இது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 30 வயசுக்குள்ளே வந்து உங்களால் கண்டிப்பாக மோர் தென் அ க்ரோர் வந்து உங்களால் சேவ் பண்ண முடியுங்க.
வியூவர்ஸ், இந்த இன்டர்வியூ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, ஏன்னா எம்ப்ளாயீஸாக இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய வந்து இன்ஃப்ளூயன்சஸ் பேசுகிறத கேட்டிருப்போம், இல்லை யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம். இந்த இன்டர்வியூவில் ஒரு எம்ப்ளாயாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் எப்படி அவருடைய ஃபினான்ஷியல் பிளானிங்கை பண்ணுறாரு அப்படின்றத நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபினான்ஷியல் பிளானிங் வந்து ஒரு எம்ப்ளாயாக இருக்கக்கூடியவர் எப்படியெல்லாம் பிளான் பண்ணலாம், அவருடைய ஃபஸ்ட்டு சேலரி வந்ததுலேருந்து அவர் எப்படி பிளான் பண்ணணும்?
ஓகேங்க, வணக்கம். என் பேர் பாபு. நான் 2007லேருந்தே சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேங்க. உங்களோட கொஷின் ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா லைக் இப்போ ஒன் salary வந்து வரும்போதே வந்து பேசிக்காக எல்லாருமே கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி வந்து அவங்களோட பிஎஃப், ஒரு retirement, long term retirement fund, அந்த இதில் வந்து சேலரிலேருந்து டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. சில பேர் வந்து என்பிஎஸ்க்கு வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதை மிச்சி வர காசு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலவெல்லாம் போக இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆர்டிஓ, ஒரு பேங்க்கில் ஒரு ஆர்டிஓ, இல்லை ஒரு கொஞ்சம் லம்ப் அமௌண்ட்டாக வந்துச்சுன்னா எஃப்டிஓ, அது அப்படி தாங்க போவாங்க. ஸோ எனக்கு வந்து நானும் இனிஷியலாக நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து என்னென்ன அசெட் கிளாஸஸ் இருக்குது, எப்படி இருக்குன்னு எதுவும் தெரியல. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஓகே ஷேர் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது, அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா காசு கம்மியாக இருக்கிற ஸ்டாக்ஸை வாங்கி அதில் போட்டுட்டு லைக் ஓகே ஒரு 1 or 2 மந்த்ஸில் அது கொஞ்சம் அதிகமாகணுன்னா என்ன ஏதுன்னு தெரியாமல் கைண்ட் ஆஃப் லைக் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெட் பண்ணுற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஸோ ஸ்லோலி வந்து ஓகே ஃபைன், அது ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, என்னென்ன அசெட் கிளாஸஸ் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அந்த இதெல்லாம் பார்த்துட்டு என்னோட தேவை என்ன என்ன எப்படி இருக்குது, என்னோடய ஃப்யூச்சருக்கு என்னென்ன தேவை, இப்போ கல்யாணம் ஆகிடுச்சு, ஸோ ஒரு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், பசங்க இருக்காங்க, பசங்களை படிக்க வைக்கணும். ஸோ ஒவ்வொரு மாதிரி தேவைகள் வர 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 அந்தந்த தேவைகளுக்கு எவ்வளோ காசு தேவைப்படுதுன்னு பார்த்து, எந்தெந்த ரிஸ்க் ஃபேக்டர் எப்படி இருக்குது ஒவ்வொரு அசெட் கிளாஸ்லையும் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுலேருந்தாங்க நான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
இப்போ ஒரு எம்ப்ளாயாக இருக்கக்கூடியவர் வந்து அந்த ஃபினான்ஷியல் நாலேஜ் எல்லாம் பெருசாக இருக்காது.
கண்டிப்பாங்க.
I think ஒரு 6 months or 8 months வந்து ஹெச்ஆரை டிபெண்ட் பண்ணி ரொம்ப இருப்பாங்க.
கண்டிப்பாக.
ஹெச்ஆர்கிட்ட தான் எல்லாத்தையும் போய் கேட்டுட்ருப்பாங்க.
கேட்டுட்டு.
இப்போ அந்த பிஎஃப்லேருந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணுறதுலேருந்து போய் கேட்டுட்ருப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இப்போ அந்த ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வந்த உடனே நம்ம வந்து எதெல்லாம் வந்து பிளான் பண்ணோம், எங்கெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஒரு ஃப்யூச்சரை செக்யூர் பண்ணணுன்னா நம்ம பண்ணி வச்சுக்கணும்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஹெச்ஆர் ப்ளஸ் கூட வேலை பார்க்குறவங்க. இப்போ நான் ஒரு ஃப்ரெஷராக போய் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறேன்னா என் டீமில் இருக்கிற ஒரு மேனேஜரோ இல்லை ஒரு டீம் லீடிக்கிட்டோ வந்து ஓகே ஃபைன், நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. நான் சொன்ன மாதிரி ஃபினான்ஸ் வந்து it is unique for and personal for everyone, சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி இப்போ என்னோட கேஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னோட சேலரி வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு என்னோட இஎம்ஐஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட பில்ஸ், கிரெடிட் கார்டு பில்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு எலக்ட்ரிசிட்டி பில்லு, கார் இஎம்ஐ, எல்லா இஎம்ஐயும் வந்து போயிடுங்க. மிச்சம் இருக்கிற காசுக்கு ஓகே இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா, நான் சொன்ன மாதிரி ஃப்யூச்சரில் வந்து என்னென்ன தேவைப்படுது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ என்னோட பையனை வந்து ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ காசு தேவைப்படுது, ஓகே நெக்ஸ்ட் இயர்க்கு வந்து இவ்வளோ ஃபீஸ் வருது தேவைப்படுது அப்படின்னா அதை வந்து ஈக்குவலி அந்த எவ்வளோ நாள் இருக்குன்றதை பார்த்துட்டு எவ்வளோ காசு வருதுன்றதை வந்து நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய பையனுடைய ஃபீஸ் வந்து ஒரு 70,000 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க.
இப்போ எனக்கு வந்து ஒரு 50,000 ரூபா சேலரி வருது.
ஓகே,
இப்போ நான் எப்படி வந்து என்னுடைய பையனுடைய ஸ்கூல் ஃபீஸை நெக்ஸ்ட் இயர் பே பண்ணுறதுக்கு நான் பிளான் பண்ணணும்?
கரெக்டுங்க. சரி, இப்போ உடனே இமீடியட்டாக தேவைப்படுதுங்க உங்களுக்கு, அதாவது நெக்ஸ்ட் இயரே நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா லைக் ஓகே இன்னும் ஒரு வருஷம் இருக்குன்னு வச்சுங்களேன், 70,000 இருக்குது, நம்ம ஒரு 10 மாதமே ஈஸி கால்குலேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ 7,000 பர் மந்த் இது பண்ணணும். எனக்கு இமீடியட்டாக தேவைப்படுது அப்படின்னா நான் என்ன பண்ணணும்னா ஒரு லோ ரிஸ்க் ஃபண்டில் போட்டு வச்சுருப்பேங்க. லைக் என்ன சொல்கிறது, ஒரு டெட் ஃபண்ட்லேயோ இல்லாட்டி ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ, ஸோ that எப்போ வேணாலுமே எனக்கு அந்த காசு வந்து என்னோடய கேபிட்டல் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணுங்க. ஸோ அதனால் ஒரு லோ ரிஸ்க் டெட் ஃபண்டில் வந்து போட்டு வச்சுட்டு அந்த டைமுக்கு இது பண்ணும். இதே என் பையனோட இன்ஜினியரிங் காலேஜ்க்கு நான் இது பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு 12-14 இயர்ஸ்க்கு வந்து எனக்கு தேவையில்லைன்னா கண்டிப்பாக அதை வந்து நான் ஈக்விட்டி மார்க்கெட்டில் ஹை ரிஸ்க் இதில் வந்து இப்போலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இது பண்ணுவேங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு 15 லட்ச ரூபா ஆகுது அப்படின்னா இன்ஃப்ளேஷன்லாம் அக்கௌண்ட் பண்ணிங்கன்னா ஒரு 40-45 லேக்ஸ் ஆகும்னு வச்சுங்களேன். ஒன்று ஒரு 10-12 இயர்ஸ்க்கு அப்புறம் ஆகும் அப்படின்னா இப்போலேருந்தே அதுக்கான காசு எவ்வளோ தேவைப்படுதோ, லைக் let's say like ஒரு 10,000 வந்து ஏதாச்சும் ஒரு ப்ளூ சிப் 2-3 ஸ்டாக்லேயோ ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டுலேயோ இல்லாட்டி வந்து ஹை ரிஸ்க் ஃபண்ட்லேயோ வந்து என்ன சொல்ற ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட்லேயோ போட்டு வச்சுருந்தேன் அப்படின்னா that money will grow and then என் பையனோட engineering college or engineering or any degree whatever he likes அந்த இதுக்கு வந்து இது பண்ணுறதுக்கு.
இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் வந்து 2007லேருந்து இருக்கீங்க.
ஆமாங்க.
2007ல் தான் நீங்கள் வந்து உங்களுடைய இன்ஜினியரிங் டிகிரியை வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க.
ஆமாம்.
அதுக்கு பிறகு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிடுறீங்க.
ஆமாம்.
2007லேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
கரெக்டு.
2007ல் யார் உங்களுக்கு இந்த நாலேஜ் கொடுத்தது? நம்ம வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு யார் வந்து அந்த நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது?
ஓகேங்க. ஓகே. ஓகேங்க.
இனிஷியலாக வந்து உங்களுக்கு எதெல்லாம் ஸ்ட்ரகிளாக இருந்தது?
ஓகே. ஓகே. நல்ல கேள்விங்க. நான் சொன்ன மாரி வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் தாங்க. சரிங்களா? கூட ஒர்க் பண்ணும்போது அந்த டீம் லீடா இருக்கட்டும், மேனேஜரா இருக்கட்டும். நான் சொன்ன மாரி வந்து சும்மா விளையாட்டா தான் ஆரம்பிச்சது. ஓகே, ஒரு சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்க வந்து எடுத்துட்டு, ஒரு ரூ. 12, ரூ. 15 ஸ்டாக் எடுத்துட்டு, அதில இன்வெஸ்ட் பண்ணிட்டு, அதில ரூ. 1, ரூ. 2 அதிகமானாலுமே வந்து இப்போ நம்ம ஒரு 100 ஸ்டாக் போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரூ. 100 வருது அப்படின்னா லைக் ஓகே. அப்போ அந்த டைம்ல நான் சொல்றேன் 2008ல வந்து ரூ. 100 ப்ராஃபிட் வருதுன்னும்போது ஒரு எக்ஸைட்மென்ட்.
அப்போ எவ்வளோ உங்கள் சம்பளம்?
அப்போ வந்து கிட்டத்தட்ட ரூ. 17,500 வாங்கிட்டு இருந்தேங்க. ஸோ அப்போ ஓகே, ஒரு ரூ. 100 வருது அப்படின்னா, ஓகே ஒரு நைட் வந்து ஒரு டிஃபன் சாப்பிடலாம். ஸோ அந்த மாரி தான் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து நான் பேசிக்கா எப்படி ஸ்டாக் மார்க்கெட்ட பத்தி தெரிஞ்சுட்டேன்னா, அந்த என்எஸ்சி என்சிஎஃப்எம்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ்லாம் இருக்குங்க. ஸோ அதில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபண்டமெண்டல்ஸ் என்சிஎஃப்எம் ஃபண்டமெண்டல்ஸ்னு சொல்லி அப்போ அந்த இது இருந்துச்சு. ஸோ அதில வந்து பார்த்தீங்கன்னா, லைக் எல்லாமே பேசிக்கா, அதாவது ஒரு ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன? ஸ்டாக் மார்க்கெட்டும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? அதில வந்து நெறையா, அதாவது ஓவராலா ப்ராடா வந்து மார்க்கெட்ட பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அத பத்தி படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட போது தான், ஓகே ஸ்டாக் மார்க்கெட்ட தவிர்த்து நமக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஸோ போக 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 நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதோ, இல்லாட்டி ஒன்ஸ் வந்து நம்ம என்ன சொல்றது, டிஜிட்டலா வந்து நாலேட்ஜ் அவைலபிளா ஆனது, அவைலபிலிட்டி இருந்ததுக்கப்புறம் நெறைய சேனல்ஸ் ரெஃபர் பண்ணும்போது, ஓகே இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா நெறைய ஃபர்ஸ்ட்டு எடுத்தோனே வந்து பயம் தாங்க வரும். இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசும்போதும், ஓகே நீங்க ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஐயோ! நான் போட்ட காசெல்லாம் போயிடும்.
இப்போ இந்த 2008லலாம் வந்து லேமன் கிராஷ் இருந்தது. ஸோ அந்த டைம்லலாம் உங்களுக்கு பயம் வரலையா?
கரெக்ட். இல்லைங்க. அதான் நான் சொல்றேனே. நான் பண்றது நான் இனிஷியலா இன்வெஸ்ட் பண்ணது வந்து ரொம்ப கம்மியான காசு தாங்க. நான் சொன்ன மாரி வந்து ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் வந்து not more தென் 15 ரூ. சரிங்களா? அது என்னோடது வந்து ரூ. 100 கம்மியா தாங்க இருக்கும். நான் வாங்குறது ஒரு ரூ. 10, 10 ஷேரோ, 15 ஷேரோ அப்படி தான் நான் வாங்க போறேன். ஸோ அந்த டைம்ல வந்து லைக் ஓகே ஒரு ஒரு கேட்ஜெட் வாங்குற இன்ஸ்டெட் ஆஃப் கேட்ஜெட் வாங்குறதுக்கு பதில் ஓகே நம்ம இதில வந்து போட்டு பார்த்து இது பண்ணலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ அப்போ வந்து லைக் என்னோட ஃபர்ஸ்ட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா, சத்யம் ஷேர் நான் வாங்கினேன். ஸோ அப்போ வந்து ஃபால் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இமிடியேட்டாக வந்து லைக் ஒரு 1 ஆர் 2 இயர்ஸ் கழிச்சு அது ரெக்கவர் ஆனும்போது வந்து பார்த்தீங்கன்னா, it was double. So அப்போ வந்து ஓகே ஃபைன். ஒரு சின்ன ஒரு நுவான்சஸ் தெரிஞ்சதுங்க. ஓகே எந்த மாதிரி இதில் நம்ம பண்ணலாம், எப்படி ரிஸ்க் இருக்கும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கம்பெனி ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேங்க.
இப்போ இன்றைக்கி வந்து டிஜிட்டல் அவேர்னஸ் அப்படின்றது நிறையா இருக்குது. நம்ம வந்து ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா ரெஃபர் பண்ணிக்கிறதுக்கு நிறையா அவென்யூஸ் இருக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா 2008-9 அந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி லூஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
லூஸ் ஆனது. கரெக்ட்டுங்க.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதுலையாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
கண்டிப்பாங்க. ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தாங்க செய்யும். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சொல்றது ஒண்ணு தாங்க. ஸோ எல்லா ஃபினான்ஸ்க்குமே ஐ மீன் எல்லா ஃபினான்ஷியல் இதுக்குமே வந்து ஒரு கோல் ஒண்ணு செட் பண்ணி வச்சிருக்கணுங்க. கோல் இல்லாம நம்ம வந்து எவ்வளோ சேர்த்தாலுமே வந்து நமக்கு அது போதாதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ என்னோட இது வந்து என்னென்னா, லைக் நீங்கள் வந்து ஒரு காட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு விதை வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதை போய் நீங்கள் தண்ணி ஊற்றணும் எதுவுமே இல்லை, அதுவாக இது பண்ணிடும். அதை போய் நீங்கள் போட்டுட்டு ஒரு சிசிடிவி வச்சுட்டு ஆகா வளருதா, இன்னைக்கு வளருதா, நாளைக்கு வளருதா,
லவ் டுடே படத்தில் அந்த மாம்பழத்தை வச்சுற மாதிரில மாங்கொட்டையை.
கரெக்டு. ஆமாம், நம்ம போய் பார்த்து கரெக்டு, அதை நம்ம போய் பார்த்துட்டே இருந்தோம்னா இதாகுது. ஸோ எனக்கு வந்து ஓகே, நான் சொன்னேங்களே, இப்போ என் பையனோட இன்ஜினியரிங் தேவை, 12 வருஷத்துக்கு எனக்கு தேவையில்லை. ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து it is giving good returns, like ஒரு 15% மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் வருது, which is best in all the asset classes. அப்படின்னும் போது எனக்கு அது தேவையில்லைன்னும் போது ஒன்ஸ் இன் அ இயர் வந்து ஓகே, நம்ம பண்ணியிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ப்ராப்பராக இருக்கா, அந்த கம்பெனி ப்ராப்பராக இருக்கா, அந்த ஃபண்ட் நல்லா போதா, அப்படி தான் பார்க்கணும் இல்லையா. டெய்லி வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஓகே ஐயோ என்னடா இது, என்ன சொல்கிறது, இன்றைக்கி மார்க்கெட் டவுன் ஆகலாம், நாளைக்கு மார்க்கெட் ரியாக்ட்ஸ் வித் நியூஸ் இல்லைங்களா. ஸோ அதனால் டெய்லி போய் பார்த்துட்டு வந்தோன்னா அது யூஸ் கிடையாதுங்க. அதே தான் நான் இப்போ நீங்கள் முதல்ல கேட்டதுக்கு சொன்ன மாதிரி, இப்போ ஷார்ட் டேர்மில் இருக்கணும்னா நான் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டேங்க, ஈக்விட்டியில் நான் போட மாட்டேன். அந்த ரிஸ்க் எதில் கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி இதில் நான் போடுவேங்க.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிறைய பேர் வந்து இது ஸ்கேமு, அப்புறம் அதே மாதிரி இதில் வந்து நிறைய நம்ம பணம் வந்து லூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, இதுக்கு பேசிக்காக நாலேஜ் இல்லாமல் இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது நிறைய விஷயங்களும் சொல்கிறாங்க. அதே மாதிரி சில நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடியவர்களும் நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது.
கரெக்டுங்க,
அப்புறம் நிறைய வந்து இன்ட்ராடே ட்ரைனிங் அது இதுன்னு சொல்லி நிறைய ட்ரைனிங் பிளாட்ஃபார்ம்ஸும் வந்துருச்சு.
கரெக்டுங்க, கரெக்டுங்க,
ஸோ அதுலேயும் போய் பணத்தை கட்டி ஏமாறுறவங்களும் பார்க்க முடியுது.
கரெக்டுங்க.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும், இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறது எனக்கு தெரியுது, ஆனால் எப்படி எனக்கு பண்ணுறதுன்றது தெரியல அப்படின்ற மனநிலையோடு இருப்பாங்கல்ல. இல்லை எனக்கு வந்து டைம் கிடையாது, நான் வந்து இன்னொரு ப்ரொஃபஷனில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எப்படி இந்த ஸ்டாக் மார்க்கெட் யுக்திகளை வந்து கற்றுக்க முடியும்?
நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, இப்போ டிஜிட்டலி வந்து எல்லாமே அவைலபிளுங்க, சரிங்களா. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு யூடியூப் எடுத்துங்க, யூடியூப் வந்து it's an open university. அதில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து like some people are like என்ன சொல்கிறது, ஒரு கோர்ஸை செல் பண்ணிவிட்டு நீங்கள் nothing is call like free லஞ்சுங்க. நான் அதில் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவேன். ஸோ ஒரு விஷயத்தை வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு பேசிக் நாலேஜ்னாச்சும் இருக்கணும். இப்போ நீங்கள் உங்கள் காசை போடுறீங்க அப்படின்னா லைக் ஓகே, என் காசை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்தோடனே வந்து நீங்கள் இன்றைக்கி 100 ரூபா போட்டிங்கன்னா நான் ஒரு மாதத்தில் 200 ரூபா போடுறேன், 200 ரூபா கொடுப்பேன் அப்படின்னா which is impossible. So அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே பண்ண முடியாது. நீங்கள் ஒரு பிஸ்னஸில் போட்டிங்கனாவே அதுக்குன்னு ஒரு டைம் ஆகும். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் அட்லீஸ்ட் வந்து ஒரு பேசிக் அண்ட் ஸ்டடினாச்சும் பண்ணணும். ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், நம்ம காசை அவங்க என்ன பண்ணுறாங்க, இது வரைக்கும் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க, ஸோ ஏதாச்சும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கா, ஸோ அப்பப்போ அதாவது நீங்கள் என்ன சொல்கிறது, ரெகுலராக நீங்கள் மானிட்டர் பண்ண முடியலன்னா கூட வந்து அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லாட்டி ஒரு மந்த்லி ஒன்ஸோ ஓகே நம்மளோட காசு என்னவா இருக்குது, எப்படி வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
இதுக்கெல்லாம் ஏதாவது டூல்ஸ் இருக்கா நம்ம வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு?
நீங்கள் மோஸ்ட்லி வந்து உங்களோட ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட் இதுலேயே வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடுங்க. இப்போ நான் வந்து ஜீரோதா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கைட்டோ இல்லாட்டி இப்போ காயின் ஆப் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இது பண்ணி நீங்கள் அதில் போனீங்கன்னாவே மொத்த டீட்டெயில்ஸுமே நீங்கள் அதாவது நீங்கள் இப்போ ஒரு ஃபண்ட் எடுத்துட்டிங்கன்னா அவங்களே வந்து இப்போ ஜீரோதாலே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டூல்ஸ் கொடுத்துட்டு ஃபுல் கம்ப்ளீட் அனாலிசிஸ் பண்ணி, ஓகே, இதுதான் உங்களோட ப்ரோஸ், இதுதான் உங்களோட கான்ஸ், இந்த கம்பெனி இப்படி பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நான் வந்து ஒரு ஷேர் வாங்குறேன் அப்படின்னா அதுலேயே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வரும். ஸோ இது வந்து பி ரேஷியோ வந்து 50x மேலே இருக்குது, 100x மேலே இருக்குது, யோசிங்க, ஒரு தடவை பண்ணுங்க அப்படின்னோன்னா it nudges you. So நீங்கள் உங்களை வந்து இன்னொரு தடவை யோசிக்க வைக்குங்க அது.
இப்போ எம்ப்ளாயீஸை பொறுத்தவரையில் பேசிக்காக அவங்களுடைய சேலரி வந்ததுக்கு பிறகு அவங்க வந்து என்னென்ன தேவைகள் நமக்கு எதிர்காலத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் போடணும், இல்லை நம்மளுடைய கோலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும், ஆர்டி போடலாம், இல்லை வேறு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எஸ்ஐபி மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி சொன்னீங்க.
கரெக்டு.
அது இல்லாமல் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸும் நம்ம வந்து செப்பரேட்டாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாம்,
இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்தவரையில் ஆஃபீஸ்லேயே கொடுத்துட்றாங்களே, நம்ம ஏன் வந்து செப்பரேட்டாக எடுத்து நம்ம காசு வேஸ்ட் பண்ணணும்?
கரெக்ட். நல்ல கேள்விதாங்க. சரி, கார்ப்பரேட்டில் கொடுக்கறது வந்து ஒரு விஷயங்க. நமக்கு வந்து அது வந்து only for the job security பர்பஸ்ங்க. இப்போ நாளைக்கே இருக்கிற மார்க்கெட் சுச்சுவேஷனுக்கு நாளைக்கே நமக்கு வந்து ஜாப் இல்லை, ஏன்னா நமக்கு உடம்புக்கு எப்போ என்ன நடக்கும்னு தெரியாதுங்க. ஸோ அதனால் it is always என்னோட பர்சனல் இது வந்து என்னென்னா always like better to have a personal health இன்சூரன்ஸுங்க. So அது வந்து லைக் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோ இல்லாட்டி உங்களையோ எதையோ நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் உங்களுக்கு கார்ப்பரேட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கார்ப்பரேட்டை நீங்கள் ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் you can go in for the personal இது. Again it is again like ஒவ்வொருத்தவங்களோட தனி மனித தேவைக்கு ஏற்ற மாதிரி. So always it is better to have a personal health இன்சூரன்ஸுங்க.
So இப்போ கார்ப்பரேட்டில் வந்து எனக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, என்னுடைய ஆஃபீஸில் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. இப்போ நான் அடிஷ்னலாக வந்து தனியாக எடுக்க எதுவும் விரும்பலை, பட்டு நான் டாப்அப் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா டாப்அப் பண்ணிக்க முடியுமா?
கண்டிப்பாங்க. நீங்கள் ஆஃபீஸில் நீங்கள் உங்கள் ஹெச்ஆர்ட்ட பேசுனீங்கனாவே, ஏன்னா அகைன் லைக் அது வந்து கம்பெனி அண்ட் இன்சூரரோட டைஅப்புங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ வந்து நிறைய இதில் வந்து டாப் அப் பண்ணிக்க ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. You have to pay a little more premium. So நீங்கள் சிலது வந்து கம்பெனி ஃப்ரீயாக ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு கவரேஜ் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 3 லேக்ஸ் வரையும் பேசிக் கவரேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் 5 லேக்ஸ் வேணும்னா அதுக்கான ப்ரீமியம் வந்து கம்பெனியும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், நீங்களும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் டாப் அப் பண்ணிக்கலாங்க. அது உங்கள் தேவை.
இப்போ எம்ப்ளாயிஸை பொறுத்தவரையில் அவங்களுடைய ஃபேமிலி நீட்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
கரெக்ட்.
ஃபஸ்ட்டு அந்த 3-4 இயர்ஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் பொதுவாகவே எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வரையும் அவங்களுடைய ஃபேமிலி நீட்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் வந்து ஒரு லேண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு மைண்ட் செட்டோட போவாங்க.
கரெக்ட்.
ஸோ அந்த டிசிஷன் அப்படின்றது ஒரு வெல்த் க்ரியேஷனுக்கான ஒரு குட் சைனாக நீங்கள் பார்க்குறீங்களா? இல்லை வந்து நம்ம ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணணுன்னா நிறைய அவென்யூஸ் இருக்குது, இதில் எல்லாம் இப்படி நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா you can really create a wealth அப்படின்னு ஏதாவது சஜஷன் சொல்லுவீங்க?
கண்டிப்பாங்க. சி, அகைன் நிறைய அவென்யூஸ் இருக்குங்க, நிறைய அசெட் கிளாஸஸ் இருக்குது. நீங்கள் சொன்னது வந்து இப்போ வந்து ரியல் எஸ்டேட் வந்து ஒன் ஆஃப் the அவென்யூங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து every asset classes has its owns pros and cons, சரிங்களா? உங்களுக்கு உங்கள் தேவைக்கு எது வந்து கரெக்டாக படுதோ, உங்களோட ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த இது மாதிரி நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட் எடுத்துட்டீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, எஸ், கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஊருக்கு வெளியே ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நான் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி வாங்கின லேண்ட் வந்து இன்றைக்கி ஒரு 1.5 கோடி ரூபா போகுதுன்னா, ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா it is like almost like ஒரு 15x கிட்ட வருதுங்க. இதே வந்து நீங்கள் இப்போ ஒரு மார்க்கெட்டில் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வருமானது தெரியாது. இப்போ லேண்டை பொறுத்தவரையும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, லைக் என்ன சொல்கிறது, ஈஸியாக நீங்கள் உங்களால், இப்போ எனக்கு வந்து இப்போ எமர்ஜென்சி கேஷ் தேவைப்படுதுங்க, ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஹெல்த் இது வருது, எனக்கு வந்து ஒரு 15 லட்ச ரூபா ஒரு சர்ஜரி ஹாஸ்பிட்டல் இது வருது அப்படின்னா, லேண்டை நான் என்னால் உடனே இது பண்ண முடியாது. மற்ற அசெட் கிளாஸஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு எஃப்டி வச்சுருக்கீங்க, இல்லாட்டி ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுனே சொல்லி சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கோல்டு நகையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் லிக்விடேட் பண்ணிடலாம். போய் விற்றுட்டு அந்த காசு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ என்ன சொல்கிறது, ஒவ்வொரு அசெட் கிளாஸஸ்க்குமே வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஃபினான்ஷியல் கோல்னு ஒன்று இருக்கணுங்க. நிறைய அவென்யூஸ் இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரி ஈக்விட்டி மார்க்கெட்டில் டைரக்ட் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயப்படுறது நியாயமான விஷயம் தாங்க. ஏன்னா வந்து நான் இப்போ ஒரு 1 லட்ச ரூபா நான் கஷ்டப்பட்டு சேர்த்த காசு வந்து நான் போடுறேன் அப்படின்னா, அந்த 1 லட்ச ரூபா வந்து 90,000 ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். ஸோ அது அந்த 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபாவே வச்சுக்கிற மாதிரி வந்து நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குது. Like large cap fund, index fund, mid cap, small cap, flexi cap, multi கேப்னு சொல்லி நிறைய டைப்ஸ் இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்டு நமக்கு எப்போ அந்த காசு தேவைப்படுது, எதுக்காக அந்த காசு தேவைப்படுது, நம்ம எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கலாம், ஸோ அப்படின்றத பொறுத்து வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் கோல்டு எடுத்துங்க. இப்போ கோல்டு வந்து இப்போ ஜென்ரலாக நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சம்பளம் வருது அப்படின்னா நான் உடனே போய் ஒரு நகையாக எடுப்பேங்க. இப்போ நீங்கள் நகை வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், எப்படியும் வந்து ஒரு 10லேருந்து 20% வரையும் ஒரு செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. 3% நீங்கள் ஜிஎஸ்டி கட்டுறீங்க. ஸோ நான் அந்த காசை வந்து எப்படி அந்த பர்சன்டேஜ் எப்படி ஒரு காஸ்ட் ஆஃப் ஹாப்பினஸ். நம்ம ஒரு ட்ரிப் போகிறோம் அப்படின்னா அதுக்காக நம்ம செலவு பண்ணுறோம், ஒரு சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம செலவு பண்ணுறோம், அந்த காஸ்ட் ஆஃப் ஹாப்பினஸ். இல்லை நான் வந்து கோல்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் காயின்ஸாக வாங்கி சேவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா லைக் நம்மளோட அந்த எஸ்ஜிபி இருக்குது, கோல்டு பீஸ் இது இருக்குது, கோல்டு ETF இருக்குது, டிஜிட்டல் கோல்டு இருக்குது. இது மாதிரி கோல்டு சில்வர்லேயே வந்து நீங்கள் நிறைய இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட் நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ லேண்டாக வாங்காமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிட்ஸு இன்விட்ஸ் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. ஸோ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா you can நீங்கள் எப்படி ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு கம்பெனி மேலே இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எம்பசின்னு ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் காசை கொடுப்பீங்க, அவங்க வந்து they will build a land or like they will build ஒரு பில்டிங் இது பண்ணி லீஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்ட்டை வந்து அந்த ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுவாங்க, நீங்கள் உள்ள பண்ணி.
இப்போ நீங்கள் வந்து you're on the job, நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயாக இருக்கீங்க, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு.
கரெக்டு,
இப்போ வந்து எமர்ஜென்சி ஃபண்டை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? இப்போ எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றது எப்பயுமே நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டா, இல்லை வந்து அதுலேயும் ஒரு பாசிவ் இன்கம் நம்ம ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
கண்டிப்பாக கரெக்ட்.
எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க எமர்ஜென்சி ஃபண்ட்?
நான் ஹேண்டில் பண்ணுறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொன்ன மாதிரி வந்து முதல்ல வந்து டேர்ம் இன்சூரன்ஸுங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் 2000 13லேயே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இது எடுத்தேன். அப்புறம் ரீசெண்டாக ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு செகண்ட் இது டாப் அப் பண்ணேங்க. அதுக்கப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸ் பிஃபோர் தான் வந்து பர்சனல் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தேன். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து நான் கவர் பண்ணதுக்கப்புறம் வந்து என்னோட இது வந்து 9 மந்த்ஸ் ஆஃப் என்னோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் வந்து நான் இதாக பண்ணிட்டேங்க. அதை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கேங்க. ஸோ ரெண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இது வந்து பேங்க்கில் always like it will be there as an FD. ஏன்னா வந்து அந்த எஃப்டியை வந்து நான் எப்போ வேணாலும் பிரேக் பண்ணி எனக்கு உடனே நான் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணேன்னா எனக்கு அந்த காசு வந்துடும். ஸோ அது ஒன்றுங்க. ரெண்டாவது இதை வந்து நான் லிக்விட் ஃபண்ட் இல்லாட்டி மணி மார்க்கெட் ஃபண்டில் போட்டிருப்பேன். ஏன்னா பேங்க்கில் இருக்கிறதோட கொஞ்சம் அதிகமான இன்ட்ரெஸ்ட் வருதுங்க. அது வந்து the next டேவே வந்து எனக்கு அந்த காசு வந்து வந்துடுங்க.
இப்போ டேர்ம் இன்சூரன்ஸ் பொறுத்தவரையில் அந்த ப்ரீமியம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரீமியமை வந்து அந்த குயிக்காக நம்ம கட்டிடுறது அப்படின்றது நமக்கு நல்லதா, இல்லை வந்து அதை நம்ம ஸ்லோவாக கட்டுறது அப்படின்றது நமக்கு லாபத்தை தருமா?
ஆமாங்க. அது நல்ல கேள்விங்க. அது அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட இண்டிவிஜுவலோட ப்ரிஃபரன்ஸை பற்றி இருக்குங்க. இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் பண்ணும்போது வந்து எனக்கு அந்த ஆப்ஷன்ஸ் இல்லை நான் எடுக்கும்போது. இப்போ இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நான் ப்ரீமியம் கட்டினேன் அப்படின்னா எனக்கு அந்த கவரேஜ் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நீங்கள் ஒன் டைம் சிங்கிள் டைம் ப்ரீமியம்லேயே கட்டலாம். 5 years, 10 years, 15 years இது இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் அதை நீங்கள் உங்கள்கிட்ட வந்து மணி இருக்குது, என்னால் வந்து நான் சீக்கிரமாக நான் ரிட்டையர் ஆகணும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன், என்னால் 60 வயசு வரையும் வேலை பார்க்க முடியாது அப்படின்னா உங்களோட கேஷ் ஃப்ளோ எப்போ எது வரையும் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக கட்டி முடிச்சிடுறது பெட்டருங்க.
மந்த்லி பட்ஜெட்லாம் நீங்கள் போடுவீங்களா உங்களுக்கு?
கண்டிப்பாங்க. நான் இப்போ எனக்கு சேலரி வந்தோடனே வந்து எங்கெங்கே என் காசு, என்னோடய சேலரிக்கு சம்பளம் வந்தோடனே எங்கெங்கே என்னோடய காசெல்லாம் போகுது, நான் எதெல்லாம் நான் வந்து இத்தனை நாள் வரைக்கும், ஐ மீன் கொஞ்ச நாள் முன்னாடி வரையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணிட்டு தாங்க சேவ் பண்ணுவேன். ஸோ ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸாக வந்து ஓகே நம்ம இந்த பேட்டர்னை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிவிட்டு ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ that நான் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய எஸ்ஐபியாக இருக்கட்டும், நான் மார்க்கெட்டில் வந்து ஷேர்ஸாக வாங்குறது அந்த ஜீரோதாவில் வந்து பேஸ்கெட்னு ஒன்று இருக்கும். ஸோ என்னோடய ஷேர்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த பேஸ்கெட்டில் போட்டுட்டு ரெண்டு இதுங்க, அதாவது 1ஆம் தேதி 15ஆம் தேதி. ஸோ மார்க்கெட் அப் ஆகுது டவுன் ஆகுது அப்படிலாம் எதுவும் கிடையாது. என்னோடய எஸ்ஐபியும் வந்து பார்த்திங்கன்னா த்ரூ அவுட் the month வந்து ஒரு 4 எஸ்ஐபி போகுங்க ஒவ்வொரு ஃபண்டுலேயும். ஸோ போட்டுட்டு கரெக்டாக வந்து அந்த இதில் போயிடும். ஸோ அந்த காசை வந்து நான் தனியாக எடுத்து வச்சிருவேன். ஸோ அது வந்து அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிற காசு எல்லாமே வந்து என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட். மிச்சம் இருக்கிற காசை வந்து எனக்கு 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 தெரியும், ஓகே இந்தந்த மாதம் இந்தந்த செலவு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிருப்பேன். இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வந்துச்சுன்னா அதை மேனேஜ் பண்ணுவேன்.
இப்போ 2007லேருந்து ஸ்லோவாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. எங்கே நீங்கள் ஒரு பீக்கை பார்த்தீங்க, ஓ நம்ம வந்து எடுத்த முடிவு சரி, நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது நமக்கு ஒரு பெரிய லாபத்தை தருது அப்படின்னு எந்த இடத்துல நீங்கள் எந்த இயரில் நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க? அதே மாதிரி எவ்வளோ கார்பஸ் உங்களால் வந்து பை இன்வெஸ்டிங் ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ உங்களால் பண்ண முடிஞ்சுது?
இது ஒரு நல்ல கேள்விங்க. ஆக்சுவலாக வந்து 2019 வரையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்கிறது, இன்வெஸ்ட் பண்ணது எல்லாமே வந்து ஏதாச்சும் ஒரு செலவுலேயே போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு வீடு வாங்குறதோ, இல்லாட்டி நம்ம கார் வாங்குறதோ, கல்யாணம் பண்ணுறதோ, இல்லாட்டி வீட்டில் தங்கச்சி கல்யாணம் பண்ணுறதோ, ஸோ இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு செலவு லேயே வந்து போயிட்டு இருந்துச்சு. லைக் இந்த 2020 அந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து ஒரு அப்போ வந்துச்சுங்க. ஸோ அப்போ தான் வந்து லைக் நல்லா வந்து ஒரு 40-45% வரையும் மார்க்கெட் போயிட்டு இருந்துச்சு. நான் ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி வந்து எனக்கு வந்து லாங் டேர்ம் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. ஸோ நான் பார்த்தேன், I was happy, okay நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஆப்வியஸாக வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அது வந்து திருப்பி வந்து ஒரு 20-25% அந்த ரேஞ்ச்குள்ளே வந்து திருப்பி வந்துட்டு இருந்துச்சுங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து என்னோட கேல்குலேஷன், என்னோட தேவைக்கு படி இப்போ நான் ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 8 to 9 crores இருந்துச்சு அப்படின்னா என்னால் இம்மிடியேட்டாக வந்து ரிட்டையர் ஆக முடியுங்க.
இப்போ எல்லாருமே சொல்கிறாங்களா, முதல் 1 கோடி சம்பாதிக்கிறது தான் கஷ்டம், அதுக்கு பிறகு உங்களுக்கு ஈஸியாக 2வது கோடி வந்துடும், 3வது கோடி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கஷ்டம். ஆமாங்க, ஆமாங்க.
ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபரால் 1 கோடி ரூபா சம்பாதிக்க முடியுமா?
கோடியா
அதை வந்து பாசிபிளா? ஏன்னா வந்து இப்போ நல்ல சம்பளம் வாங்குறோம், ஒரு 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறவங்களாலே வந்து வருஷத்துக்கு 20 லட்சம் 21 லட்சம் தான் சம்பாதிக்க முடியும்.
சம்பாதிக்க முடியும். கரெக்டுங்க.
அப்படின்றப்ப இன்றைக்கி நார்மலாக 30,000 to 50,000 சம்பளம் வாங்கக்கூடியவங்களால எப்படி அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியும்?
கண்டிப்பாக எப்படி
முதல்ல 1 லட்சம் சம்பளம் வாங்குறவங்களாலே வந்து 1 கோடி சம்பாதிக்க முடியாது.
இல்லைங்க, அது கரெக்டு தாங்க நீங்கள் சொல்கிறது. சரி, நமக்கு நான் வளர்ந்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட சம்பளம் வந்து 1000த்தில் தாங்க இருந்துச்சு. சரிங்களா? இப்போது நமக்கு வந்து அப்போல்லாம் வந்து லட்சன்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கோடியே வந்து நம்ம சர்வசாதாரணமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ பவர் ஆஃப் காம்பவுண்டிங்னு ஒன்று இருக்குங்க. ஸோ நான் அதனால தான் அதுதாங்க நான் இப்போ இந்த புக் எழுதுனதுக்கு ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க. ஏன்னா இப்போ நம்ம ஸ்கூல் காலேஜஸில் வந்து இதை பற்றி நம்ம எதுவுமே பேச மாட்டோம். நம்ம இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம ஒரு 30-35 வயசு வந்தாலுமே வந்து என்ன சொல்கிறது, ஃபினான்ஸை பற்றி நம்ம அவ்வளவு ஃப்ரீயாக வந்து யார்ட்டையுமே பேச மாட்டோம். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு ஐயோ நம்ம பண்ணுறது தப்பா சரியா தப்பா, ஆமாம் ஒன்றும் தெரியாது, அது ஒரு பயம் இருக்கும்.
ஒன்றும் தெரியாதவன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயம் இருக்கும்.
இல்லை நம்மக்கிட்ட இவ்வளோ காசு இருக்குன்னு நினச்சி பொறாமப்படுவாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கூட இருக்குங்க. ஸோ பவர் ஆஃப் காம்பவுண்டிங் வந்து ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து ஒரு படித்து முடிச்சுட்டு ஒரு 22 வயசில் வந்து நீங்கள் ஒரு 10,000மோ 15,000மோ மாதம் நீங்கள் இது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 30 வயசுக்குள்ளே வந்து உங்களால் கண்டிப்பாக மோர் தென் அ க்ரோர் வந்து உங்களால் சேவ் பண்ண முடியுங்க. ஏன்னா நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, முதல் 1 கோடி தான் இது பண்ணுறது. ஏன்னா அந்த 1 கோடி வந்து அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கில் வச்சு பார்த்தீங்கன்னா லைக் நீங்கள் ஒரு 7 வருஷம் 8 வருஷம் ஆச்சு அப்படின்னா அடுத்த ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துலேயே அது வந்து 2 கோடியாக மாறிடும். அது அடுத்த கோடி வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7 வருஷம் ஆகாது, இன்னும் கம்மியான டைம் தான் ஆக போகுது. ஏன்னா வந்து நீங்கள் போட்டிருக்க இன்வெஸ்ட்மெண்ட் அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து ஆன் ஆவரேஜாகவே வந்து 12 to 15% வந்துச்சுனாவே வந்து டபுள், சீக்கிரமாக டபுள் ஆகிடுங்க.
நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் சொன்னீங்க பிரதர். I think பார்த்த வியூவர்ஸ்க்கும் இது பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம தொடர்ந்து இந்த கான்வர்சேஷனை பண்ணலாம்.
கண்டிப்பாங்க. ஷூருங்க.
Thank you.
கண்டிப்பாக. Thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.